Hi, hello, வணக்கம். Welcome to S R Bro Vlogs. இப்போ வந்திருக்க கோயில் பார்த்தீங்கன்னா குமரன்குன்று பாலசுப்ரமணியர் சுவாமி கோயில். இந்த கோயில் டைமிங் பார்த்தீங்கன்னா ஆறரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும் காலையில், மாலையில் நாலரைலேருந்து எட்டரை வரைக்கும். கோயில் அமைந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா Hasthinapuram main road, Nehru Nagar, Chromepet, Chennai forty four. கோயிலுக்கு வர பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா கோயம்பேட்லேருந்து குரோம்பேட் வர பஸ்ஸு செவன்ட்டி சியில் வரலாம் இந்த கோயில். இந்த கோயில் உள்ளே போனோடனே சித்தி விநாயகர் இருப்பார். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நவகிரக கோயில் பார்க்குறோம். நவகிரகத்தை வந்து நம்ம போயிட்டு பார்க்கலாம். கிட்டக்க போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் சுற்றி மரம் இருக்கும். இது ஒரு மலை கோயில். இப்போ நவகிரகத்தை நம்ம சுற்றி வந்துட்டுருக்கோம். இந்த நவகிரகம் சுற்றி வந்தவுடனே மேலே ஏறி போகலாம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஏற சொல்லி ஒரு வேல் வந்து நிற்க வச்சுருப்பாங்க. இது ஒரு முருகர் கோயில். இந்த கோயிலில் மொத்தம் வந்து நூற்றி இருபது படிக்கட்டு இருக்குது. இந்த கோயில் வந்து கடல் மட்டத்துலேருந்து அறுபத்தி ஏழு மீட்ரு ஹைட்டில் இருக்குது. இந்த கோயில் கட்டி நாற்பது வருஷம் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் காஞ்சி பெரியவர் இந்த மலையை பார்த்து இங்கே வந்து ஒரு முருகர் கோயில் அமையும் சொல்லி சொன்னார். இப்போ இந்த கோயிலில் வெறும் சித்தி விநாயகர் கோயில் தான் இருந்தது. அப்புறம் இருபது வருஷம் கழித்து தான் இந்த கோயிலில் வந்து முருகர் கோயில் கட்டினாங்க. முருகர் கோயில் கட்டப்பட்ட வருஷம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதில் முருகர் கோயில் கட்டினாங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல இந்த கோயில் கட்டியிருக்காங்க. இது வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். இந்த கோயில் வந்து ஒரு சிவன் கோயில். இங்கே வந்து சீரமைப்பு பணி நடந்துட்டுருக்கு இப்போ இந்த கோயிலில். இப்போ வந்து சிவன் கோயில் போகிறோம் பாருங்கள். உள்ள மீனாட்சி அம்பாள் இருக்காங்க, சிவன் இருக்கார், நடராஜர் இருக்கார் இந்த கோயிலில். இப்போ முருகரை பார்க்க மேலே போயிட்டுருக்கோம். இப்போ முருகர் கோயில் மேலே ஏறி போயிட்டுருக்கோம். இந்த கோயிலில் வந்து எல்லா முருகர் கோயிலோட வாசகமும் இந்த கோயிலை சுற்றி உள்ளே வந்து ஒரு கல்வெட்டில் வந்து எழுதி வச்சுருப்பாங்க. எல்லா முருகர் கோயிலில் இருக்க முருகரை பற்றி எழுதியிருப்பாங்க. மேலே ஏறி போயிட்டு கொடி மரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயில் உள்ளே போகலாம் வாங்க. இங்கே சீரமைப்பு பணி நடந்துகிட்ருக்கு. இது ஏறி வர வழி. கொடிமரம் பாருங்கள்.
இதுதான் விழுந்து கும்பிட்ற இடம். இது வந்து முருகரோட ஐந்தடுக்கு ராஜகோபுரம். இப்படி தான் உள்ளே போகணும். இது யானை வாகனம். ராஜகோபுரம் பாருங்கள். இங்கே ஒரு அதிசயம் இருக்குது. எல்லா கோயில்லையும் வந்து முருகருக்கு மயில் தான் வாகனமாக இருக்கும். இந்த கோயிலில் வந்து யானை வாகனமாக இருக்கும். இப்போ முருகரை பார்த்தாச்சு. இப்போ இறங்கி கீழே போகணும். இங்கே கீழே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். லெஃப்ட் சைடில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வரும். இது ஒரு சிவன் கோயில். அங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த மலை சுற்றி பார்த்தா ஒரு ஆலமரமாக இருக்கும். இது ஒரு குட்டி மலை. குரோம்பேட்டில் இப்படி ஒரு குட்டி மலை கோயில் இருக்குன்னு இப்போ நிறைய பேருக்கு தெரிய வரும். இது அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ்லாம் போகுது. இதுதான் அந்த இடம். கோயிலுக்கு பக்கத்தில் காடு மாதிரி போகுது, ஸ்டெப்ஸ் ஏறி போகுது. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் மழை பரவலாக பெஞ்சிட்ருக்கு. எல்லாரும் சேஃபாக இருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Stay tuned to our channel.